வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்னு பேசுகிறேன். நான் இன்றைக்கி வீடியோ போடுற வீடியோ வந்து only for joint special video. நம்ம கடை அட்ரஸ் வந்து 26A Juttu Eswaran line, Navabathkhana Street, Madurai வந்தால் வழக்குத்தூண் வரணும். வழக்குத்தூணில் ஒரு 10 கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூம் வரும். இதே சந்தில் நீங்கள் நேரே வந்தால் கார்னரில் நம்ம கடை இருக்குது, ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல். வாங்க, இன்றைக்கி நம்ம ஜாயிண்ட் ஸ்பெஷல் வீடியோ பார்ப்போம்.
சூப்பர்.
ஓகே,
ஓகே, ஸோ இது எல்லாமே ஜாயிண்ட் சாரீஸா?
ஆமாம், இது நீங்கள் பார்க்குற ஐட்டம் வந்து சூப்பர் சோப்பியா ஜாயிண்ட், சாப்பிட்டு போகணும் இருக்கும். ரேட் வந்து 90 ரூபா, 90 ருபீஸ்.
90 ரூபா தானா?
90 ரூபா தான், 90 ருபீஸில் வந்து சாப்பிட்டு போகணும்.
சாஃப்ட் பூனம்.
சூப்பராக இருக்கும் குவாலிட்டி பாருங்கள், சாஃப்டாக இருக்கும்.
ஓகே, இது வந்து ஸ்டிச் பண்ணதா பண்ணாதா?
இப்போ ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ஓகே.
பாருங்கள், தச்சு தான் இருக்கும்னா.
ம்.
பாருங்க, 90 ரூபாய்க்கு பாருங்கள் சேலை.
90 ரூபாய்க்கு இவ்வளோ சூப்பர் சேலை.
பாருங்க,
ஸோ தச்சு இருக்குது,
தச்சு இதாக இருக்குங்க பாருங்க.
தச்சு
இதை பாருங்க, தச்சிட்டு அப்புறம் ப்ளவுஸோடு இருக்கும், with blouse.
with blouse.
With blouse பாருங்கள், இது ப்ளவுஸ்.
ஓகே
கலர் வேறு நிறையா இருக்கும், கலர் டிசைன் நிறையா இருக்கும் பாருங்கள்.
ஓகே,
ஃபுல்லாக மிக்சிங் இருக்கும், மிக்சிங்.
எல்லாம் மிக்சிங். 90 ரூபாய்க்கு சூப்பர். இது இன்னொன்று.
குவாலிட்டி சாஃப்டாக இருக்கும் பாருங்கள்.
ம்.
குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்கும்
ஸோ இது ஒரு சேலை ஓப்பன் பண்ணுங்க, இது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
பாருங்க.
டிசைன்லாம் பக்காவாக இருக்குது.
பாருங்க சீஸ்.
90 ரூபாய்க்கு இவ்வளோ சூப்பர் சேலை. ஆனால் வந்து ஒரு சேலை ரெண்டு சேலை எடுக்க முடியாது.
ஆஹா, மினிமம் 3000 ரூபா, 3000.
ஆ, 3000. ஓகே, இது சேல்ஸ் பண்ணலாம்ல? சேல்ஸ் பண்ணலாம் வாங்கி
கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணலாம். 150 ரூபா ஈஸியாக விற்கலாம் ஜி.
150 ரூபா விற்கலாம்.
சாஃப்டாக இருக்கும், வித் ப்ளவுஸோடு இருக்குது. வேறு இன்னும் பாருங்க, கலர் எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஓகே
நெக்ஸ்ட் பார்ப்போம்,
ஓகே. ஸோ இதில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கா?
நிறைய இருக்கு பாருங்க.
ம்
இது வந்து கொஞ்சம் ஃபேன்சி ஜாயிண்ட், ஃபேன்சி ஜாயிண்ட் வரைக்கும் சிப்போனில் வந்து ஜரி இருக்குது உள்ள.
ம். ஓஹோ, எல்லாத்துலேயும் எப்படி இருக்குமா?
பாருங்க, ஃபுல்லாக ஃபேன்சியாக இருக்கும் பாருங்க.
ஆமாம், இந்த சீக்வன்ஸ் மாதிரி இருக்குது.
ஃபுல் ஃபேன்சி ஸ்பெஷல் டேஸ்ட் இருக்கும் பாருங்க.
இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும்.
ஃபுல்லாக வந்து நல்லா குவாலிட்டியான ஐட்டம் தான் இருக்கும் ஜி.
ம் ம்.
ஃபுல் ஃபேன்சியாக இருக்கும் பாருங்க.
ஓகே, அப்போ இது ரேட்டு மாறும்.
120 ரூபா.
120 ரூபா. ஓகே,
சம்கி வரைக்கும் இருக்கும்ல, சூப்பராக இருக்கும் பாருங்க.
கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும்.
ஃபேன்சியாக இருக்கும் கொஞ்சம் பாருங்க.
இது தச்சிருக்கா இல்லையான்னு பார்ப்போம்.
டச்சு தான் இருக்கும் இது.
ம்.
பாருங்க,
சூப்பராக இருக்கே. 120 ரூபாய்க்கு
இங்கே பாருங்கள்,
அருமையாக இருக்குது.
சூப்பர் மேலே சூப்பர். இங்கே பாருங்கள், இதை தச்சு இதாக இருக்கும். ஒரு தச்சு இங்கே நீங்கள் தச்சலாம்.
ஒரு தையல் போட்டிருக்கு.
ஆமாம்,
நீங்கள் வேணும்னா இன்னொரு தையல் போட்டுக்கலாம்.
கண்டிப்பாக போடலாம்.
ஸோ 120 ரூபாய்க்கு அருமையான ஒரு சேலை.
சூப்பராக இருக்கும். கலரெல்லாம் டிசைன் டிசைன் பக்காவாக இருக்கும். இதில் குவாலிட்டி சூப்பராக இருக்கும் ஜி.
ம் இல்லை, குவாலிட்டி இது நல்லா இருக்குது.
பாருங்கள், ஜாயிண்ட்டில் வந்து குவாலிட்டி தான் மெயினாக வேணும், அவ்வளோதான். சும்மா ரேட்டு விலை கம்மி இருந்தால் குவாலிட்டி இருக்கும். இது மாதிரி சூப்பராக இருக்கும் தோணும்.
ம் நல்லா இருக்குது. Okay, super. கிரேப்லேயும் இருக்கா?
ஆமாம், 130 ரூபா.
130 ரூபா தான்.
ஆமாம், crepe Kasthuri crepe, heavy crepe என்ன ஃபுல்லாக Branded quality.
okay, ஹெவி கிரேப்பு.
Amardeep,
ம் இது வந்து ஆன்லைன் இருக்கா, நேரில் வந்து தான் வாங்கணுமா?
வின்ஸு ஆன்லைன் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஆன்லைன் இருக்குது, நேரில் வந்தால் பார்த்து வாங்கலாம்.
பார்த்து வாங்கலாம். ஆன்லைனில் வேணும், வீடியோ கால் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லாட்டி ஜி நம்மளுக்கு கிரேப் ஜாயிண்ட் வேணும், ஃபேன்சி ஜாயிண்ட் வேணும், சோப்பியா ஜாயிண்ட் வேணும், ரேட் சொல்லி நீங்கள் வாங்கலாம்.
ஓகே, டிசைன்லாம் பார்க்க முடியாது மொத்தமாக.
ஒரு டிசைன் பார்க்க முடியாது, ஒரு 10 10 பீஸ் கட்டாக இருக்கும்.
ஓகே, அப்படியே கட்டு அனுப்பிடுவீங்க.
இப்படியே நீங்கள் வாங்கலாம். ஒரு கட்டு வேணும், ஒரு கட்டு கூட அனுப்பி விட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, இந்த 10 பீஸ் இருக்குன்னா 10 டிசைன் இருக்கும், வேறு வேறு டிசைன்.
ஜாயிண்ட்டில் மட்டும் ஆமாம் வேறு வேறு இருக்கும். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்கல ஆறு, இதே மாதிரி மிக்ஸ் இருக்கும்.
இதுவே ஒரு கட்டு தான், மிக்ஸ் ஆகி தான் இருக்கும்.
இது மாதிரி இப்படி ஆறுமே வேறு வேறு கலர், மாடல் வேறு வேறு இருக்கும். சேம் இதுவுமே இல்லை. 130 ரூபா கிரேப் ஜாயிண்ட். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பாருங்க, டிசைன் 130 தச்சு தான் இருக்கும்.
ஓகே, 130 தான்.
இதே
இதுவும் தச்சு ஒரு தையல் இருக்கும், வேணும்னா இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கணும்.
100 தையல் இருக்கும். வித் ப்ளவுஸோடு இருக்கும். இது
ஓகே,
சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இதை பாருங்க, தச்சு தான் இருக்கும்.
இல்லை கிரேப் சூப்பராக இருக்குது. ஆமாம், தையல் கூட நல்லா இருக்கும்.
குவாலிட்டி ஹெவி குவாலிட்டி, சாதா குவாலிட்டி இல்லை, ஹெவி குவாலிட்டி. ஃபுல்லாக வின்ஸு, ஃபுல்லாக அமர்தி பிராண்டட் ஐட்டம்
ம் ஓகே, 130 ரூபாய்க்கு சூப்பராக கிடைக்குது.
சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்ப்போம்.
Next chiffon.
110 ரூபா.
Wow, okay.
Design பக்காவாக இருக்கும்.
ம் 110 தானா?
குவாலிட்டி டிசைன் 10 ரூபா.
110 தான். ஓகே Okay, chiffon.
110 தான். Colour design super super, light colour சார்ட்டில் பெஸ்ட்டாக இருக்கும், பக்காவாக இருக்கும்.
ம்
இன்னும் நிறையா இருக்கும், மாடல் மாடலாக கிடைக்கும் இதில்.
நிறைய மாடல் இருக்குது.
நீங்கள் மதுரை நேராக வந்து பாருங்கள், மாடல் மாடலாக கிடைக்கும்.
ஓகே,
இதை பாருங்கள், சாஃப்ட் பூனம் ஜியோ குவாலிட்டி வருதால, ஜியோ சாக்ஸி இது மாதிரி குவாலிட்டி சாஃப்டாக இருக்கும்.
ஆமாம், ஜியோ குவாலிட்டி போகணும். ஓகே, 130 இது.
130 ரூபா. குவாலிட்டி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
ம் குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
130 ரூபா. இதில் தச்சு தான் இருக்கும், மாடல் சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
ம்.
டிசைன் டிசைன் பக்காவாக இருக்கும்.
ஓகே.
மதுரை ஒரு வாட்டி சுபலக்ஷ்மியில் வந்து பாருங்கள், நீங்கள் சூப்பர் சூப்பராக கிடைக்கும்.
ம்.
ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட பண்ணலாம். ஒரு கட்டு 10 பீஸ் வாங்கணும் மினிமம். ஆன்லைனில் ஜாயிண்ட் சேலில் மட்டும் 10 பீஸ் வாங்கலாம்.
ம்.
நேராக வந்து பார்த்தா நீங்கள் 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும் 3000 ரூபாய்க்கு.
ம்.
இதை பாருங்கள், பிராசோ ஜாயிண்ட்,
ஓகே.
பிராசோ குவாலிட்டியில் வேறு 200 ரூபா, 200 ருபீஸ்.
ம்.
பிராசோவில் ஜாயிண்ட்.
ம்.
கலர் சார்ட் பார்த்தீங்களா
ம்.
எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது கலர் சார்ட்.
கலர் பாருங்க, சூப்பராக இருக்குது, கான்ட்ராஸ்ட் கலர்.
ம்.
பாருங்க, பக்காவாக இருக்கும். மேட்சிங் மேட்சிங் டிசைன் டிசைன் பாருங்க, ஸ்பெஷலாக இருக்கும் ஜாயிண்ட்டில்.
ம்.
ஒரிஜினல்னா சாதா இல்லை, டூப்ளிகேட் இல்லை, பிராசோ. இதே குவாலிட்டியான ஐட்டம் பாருங்க, ஃபுல் ஹெவி குவாலிட்டி பிராசோ.
ம். பிராசோலேயே செமையாக இருக்குது. எவ்வளோ அது ரேட்டு?
செம்ம 200 ரூபா தான், 200.
ஓ, 200. பிராசோனாலே 200 வந்துடும்.
ரன்னிங்காக போகிற குவாலிட்டி இது, வருஷ கணக்கு விற்கும்.
ம். ஒரு பிராசோ ஓவன் நீங்கள் காட்டுங்க.
இதை பார்ப்போமா ஓப்பன் பண்ணு.
ஆ, ஓகே. ஸோ பிராசோவில் நிறைய டிசைன் இருக்குல்ல?
நிறைய இருக்கு ஜி. இது சும்மா நான் 4 சாம்பிளுக்காக தான் காமிச்சிருக்கேன்.
ம். ஏன்னா பிராசோ வந்து ஜாயிண்டில் வந்து நிறைய விரும்பி வாங்குவாங்க.
பாருங்க, இது வந்து ப்ளவுஸ், இது சேலை பாருங்க,
சூப்பராக இருக்குது டிசைன். சூப்பர்.
இது ஜாயிண்ட், நீட்டாக ஜாயிண்ட் இருக்குது பாருங்க.
ம்.
அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க, தெரியாத மாதிரி.
Okay okay okay. Super
Brasso joint
super. 200 ரூபா. 200 ரூபாய்க்கு பிராசோ கிடைக்கிது ஜாயிண்ட்டு.
200. ஆமாம்,
சூப்பராக இருக்குது. டிசைன் எல்லாமே செமையாக இருக்குது.
இதெல்லாம் வேறு பார்ப்போம். ஃபேன்சி குவாலிட்டியில் ஜாயிண்ட் 150 ரூபா, 150. ஃபுல்லாக இங்கே பாருங்க, satin border, satin zari, satin border, இந்த மாதிரி விஸ்வாஸ் குவாலிட்டி இருக்கும், சூப்பராக இருக்கும்.
எல்லாம் கலந்து வரும்.
ரேட் வந்து 150 ரூபா, 150.
150
பக்காவாக இருக்கும். டிசைன் டிசைன் பக்காவாக இருக்கும்.
ஜாயின்.
குவாலிட்டி சாஃப்டாக இருக்கும், சூப்பர் சாஃப்ட்னஸ் கிடைக்கும் குவாலிட்டியில் பாருங்க, பக்காவாக இருக்கும் டேஸ்ட்.
ம். ம். 150 ரூபா.
150 ரூபா. ஜாயிண்ட் இல்லாமல் வேணும், ஜாயிண்ட் வேண்டாம் வேறு வேறு குவாலிட்டியில் வேணும், நிறைய இருக்குது, மாடல் மாடலாக இருக்குது. நீங்கள் பாருங்க, மார்பிள் பாருங்க,
ம். ம். இது மார்பிள் ஜாயிண்ட் இல்லை, நார்மல் சேலை.
ஜாயிண்ட் இல்லை, நார்மல் சேலை 180, 180,
இதெல்லாம் எவ்வளவு? 180, 180.
180 பாருங்க.
ஜாயிண்ட் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷு.
ஜாயிண்ட் ப்ரெஸ் டிசைன் ஃபுல்லாக ப்ரெஸ்ஸாக இருக்கும் பாருங்க.
ஓகே.
பாருங்க டேஸ்ட் பாருங்க, 180 ரூபா.
180 ரூபாய்க்கு சூப்பர் மார்பிள் சேலை.
சூப்பராக இருக்கும், துணி சூப்பராக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது இல்லாமல் பாருங்க, பூனம் கட் கட்டாக கிடைக்கும்.
170 ரூபா. சாப்பிட்டு போகணும். ஜாயிண்ட் இல்லைன்னா
ஜாயிண்ட் இல்லை, ஃப்ரெஷ் சாரி.
ஃப்ரெஷ் சாரி 170 ரூபா.
170.
170 பாருங்க. டிசைன் கலர் சார்ட் பாருங்க, பக்காவாக இருக்கு.
ம்
செட் செட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஓகே.
170. Madurai வாங்க, சுப்புல லக்ஷ்மியில் நீங்கள் வந்து பாருங்கள், டிசைன் டிசைனாக கிடைக்கும், பக்காவாக டேஸ்ட் கிடைக்கும். வாங்க நீங்கள்.
சூப்பர்.